சிபி வந்து சமைச்சு கொடுத்து அதை சாப்பிட்டு பார்க்க சொல்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் குறையுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஜானு வந்தோடனே, வா ஜானு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, நாளைக்கு இதுவில் வந்துட்டு இந்த மெனு சேர்க்கலாம் தான் சிபி சார் செஞ்சுருக்காரு, சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு ஆமாம் நீ சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விஷயம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா யோசிச்சு பார்த்துட்டு என்ன விஷயமா இருக்கும்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் தேங்காய் பால் ஊற்றினா சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தேங்காவை அரைச்சி இது பண்ணி அதில் ஊற்றி கொடுக்குறாரு சிபி. சூப்பராக இருக்குன்ற மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜானு வந்துட்டு தமிழ் மேலே அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்க. நீ வந்தால் எல்லாமே மாறிடும்னு நினைக்கிறேன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இவ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் மொத்த விஷயமும் மாறிடும், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்டு இவங்க கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க தான் பேத்தின்றதை மறைச்சிருக்கனால ஃபீல் பண்ணி அழுதுடுறாங்க. அப்புறமா நேராக அங்கேருந்து அவங்க அம்மா கிட்டே போய் சொல்லி அழுகுறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே மாறிடும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்துட்டு சொல்லி இது பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஜானுமா உங்களை பற்றி உண்மை தெரிஞ்சு ஏற்றுப்பாங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் மினிஸ்டர் விசிட்டு கல்யாணத்தில் வந்துட்டு எல்லா ஏற்பாடும் வந்துட்டு தமிழும் சிபியும் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. பார்த்து பார்த்து செய்ய சொல்கிறாங்க, எல்லாத்தையும் பண்ணுறாங்க. சிப்ஸ் எல்லாம் வச்சு எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மினிஸ்டரே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுன்ற மாதிரி ஜானுக்கு சொல்லிட்டு போகிறாங்க. நாளைக்கு காலையிலேயே இதே மாதிரி பார்த்துக்கணுன்ட்டு சிபிக்கும் தமிழுக்கும் சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் தூங்குறதுக்காக போ கிளம்பிடுறாங்க சிபியும் தமிழும். இப்போ வந்து தூங்குறதுக்காக வந்துட்டு மொட்டை மாடியில் நின்றுட்டு கால் பண்ணுறாரு தமிழுக்கு, மெசேஜ் பண்ணுறாரு, நீ கொஞ்சம் வரணும் பேசணும்னு சொல்லிட்டு. இவங்க கண்டுக்காமல் தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு விக்கல் வந்துட்டு தண்ணி தாக எடுத்துக்கிட்டு எழுந்து வராங்க. அப்போ பார்த்தா சிபி வந்து பால்கனியில் நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. என்னது இது, இவர் இங்கேயே நின்றுட்டுருக்காரு, நம்ம வரலன்னா இங்கேயே இருப்பேன்னு சொன்னார், உண்மையிலேயே நின்றுட்டுருக்காருன்னு சொல்லிட்டு, என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, வாங்க சார், பனியில் இப்படியெல்லாம் நினைக்கூடாது, பாருங்க தலையெல்லாம் ஈரமாயிட்டு இருக்கு, உடம்பு சரியாத போயிட்டு போகுதுன்ட்டு இழுத்துட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இந்தாங்க தலையை தோட்டுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. எனக்கு தோட்ட தெரியாதுன்னு நடிக்கிறாரு. உடனே இவங்களே தோட்டி விட்றாங்க. அப்படியே சிபி வந்துட்டு அப்படியே காதல் வசனமாக பேசி ஏமாத்துறாரு. தமிழுமே அதில் கொஞ்சம் விழுந்துற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.